Welcome to the show Cine Corner with me Vijay Sandhya. இன்னைக்கு நம்ம சினி கார்னர்ல உண்மையான சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து அப்ராட்ல நடந்த ஒரு உண்மையான சம்பவம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு நடந்த ஒரு அவதியான விஷயங்கள். இந்த படத்துல வந்து அவ்வளோ ஒரு ஏன்டா நம்ம பொண்ணா பிறந்தோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ற அளவுக்கு வந்து இந்த படத்துல அவ்வளோ சீன் காட்டியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட பேர் அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல வந்து ஒரு பொண்ணு ஸோ என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சீன்ல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து சலூனுக்கு போயிருப்பா. அந்த பொண்ணு ஹீரோயின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீணா. ஸோ இது வந்து ஒரு ஹாரர் படம் தான். ஸோ ரொம்பவே பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பயங்கரமா இருக்கும். ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வந்து இந்த படத்தை பார்க்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ ஹாரராக இருக்கும். ஸோ இந்த பொண்ணு வந்து சலூனுக்கு போயிருப்பா. அந்த பொண்ணு பேர் வந்து வீணா. அவ வந்து அவ ஃப்ரெண்டோட போயிருப்பா. அவ ஃப்ரெண்டோட பேர் வந்து லிண்டா. ஸோ இவ கூட வந்து சலூன் போயிட்டு அவங்க வந்து ஹேர் கட் பண்ணுவாங்க. ஹேர் கட் பண்ணும்போது இவ வந்து அவ முடியை வந்து கட் பண்ண சலூன்ல இருந்து அந்த ஆன்ட்டி கிட்ட வந்து வாங்கிடுவா. அவங்க கேட்குறாங்க, ஏம்மா முடியை வாங்குற அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை எனக்கு வேணும், எனக்கு வந்து முடி கட் பண்றதே பிடிக்காது, லாங் ஹேரை கட் பண்ணது, பட் நான் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது ஸோ அவங்க கேட்பாங்க, நம்ம வந்து நம்ம முடி கட் பண்ணதை நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது, ஒரு இறந்து போன பொணத்துக்கு சமம், அதை வந்து கீழே போட்டு தான் போகணும் அப்படின்னோடனே இந்த வீணா வந்து லிண்டா கிட்ட சொல்லுவா, என்னடி இந்த ஆன்ட்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன் அவ அவகிட்ட சொல்றான்னா, அந்த லிண்டாவோட கசின் தான் அந்த ஆன்ட்டி, அவங்க தான் சலூன் வச்சிருப்பாங்க. ஸோ இதை பேசி முடிச்சுட்டு இவங்க வந்து வெளியே வந்துட்டே இருப்பாங்க. வந்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு பைக் வரும். அந்த பைக்ல வந்து ரெண்டு பசங்க வருவாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து வண்டியில நிறுத்திட்டு வண்டியை வந்து ரேஸ் பண்ணுவாங்க, வாங்க போங்க அப்படின்வாங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் இருக்கும். வாங்க நாங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணுறோம் கேட்பாங்க. இவங்க வந்து இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின் போது அந்த இடத்துலயே வந்து ஒரு நாலஞ்சு பைக்ல வந்து ரேசஸ் வந்து பைக்கை நல்லா ரேஸ் பண்ணி வந்துட்டே இருப்பாங்க. வந்துட்டே இருக்கும் போது இவங்க சொல்லுவாங்க, இங்கே சேஃப் கிடையாது பாருங்க, இங்கே பசங்கெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க என் கூட அப்படின்னா அந்த ரெண்டு பசங்க இருப்பாங்க. அந்த ரெண்டு பசங்கள்ல ஒரு ஒரு பையன் கூட வந்து இந்த லிண்டா போயிடுவா. இன்னொரு பையன் கூட வந்து இவ வீணா இருக்காளா ஹீரோயின் போவா. ஸோ லிண்டா வந்து இவன் கூட போயிடுவா, இல்லை நான் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ண போயிட்டே இருக்கும்போது இந்த பையன் வந்து ஒரு ஸ்டாப்ல நிறுத்தி ஏதோ ஒரு திங்ஸை ஒரு கை ஒருத்தவங்க கையில ஒரு பாக்கெட்டை கொடுத்துட்டு அவன் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டே இருப்பான். இவங்க வந்துட்டே இருக்கும்போது ஒரு நாலஞ்சு பைக் வந்து இவங்க வந்து பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இவங்க அதை கண்டுக்காம மறுபடியும் வந்துருவாங்க. ஒரு இடத்துல மறுபடியும் ஏதோ திங்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை பேக் கொடுத்துட்டு இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டு இருப்பான் வீணா ஹீரோயினை. அப்படி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சடனா வந்து அந்த பைக்ல இருக்கவனுங்க வந்து அவன் அந்த பைக் ஓட்டிட்டு இருக்காளே அந்த பையன் மண்டியிலே வந்து ராட் எடுத்து அடிச்சு இந்த பொண்ணையும் அடிச்சு கீழே தள்ளிடுவாங்க. கீழே தள்ளிட்டு அந்த இடத்துல அந்த பொண்ணை போட்டு சரியா அடிப்பாங்க. லைக் மண்டையிலே ராடை வச்சு அடிச்சு கால்லயே ராடை வச்சு அடிப்பாங்க. அந்த பையனையும் அடிச்சு அந்த இடத்துலயே கொலை பண்ணிடுவாங்க. அப்படியே மறுநாள் காமிப்பாங்க. மறுநாள் என்ன பார்த்தீங்கன்னா இந்த வீணாவும் இறந்துருப்பா. அண்ட் அந்த வண்டி ஓட்டிட்டு வந்தாலே அந்த பையனும் இறந்துருப்பான். ஸோ அந்த இடத்துல போலீஸ்லாம் வந்து கிரைம்லாம் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணை வந்து பாடி வந்து நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுறோம், முதல்ல இறுதி சடங்குக்கு எல்லாமே ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு தாத்தா பாட்டி அப்பா மட்டும்தான். அவங்க தாத்தா வந்து இல்லை என் பொண்ணை வந்து யாரோ கொலை பண்ணியிருக்காங்கன்னா, சே ஆக்சிடென்ட் ஆயிருக்கு நல்லா தெரியுது பாருங்க, ஸோ உங்க பொண்ணை நீங்க ராத்திரி நேரம் அனுப்புறதே தப்பு, இப்பெல்லாம் வந்து ஒரு பொண்ணை அனுப்பலாமா அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் சொல்லிட்டு வீட்டுக்கு போய் இறுதி சடங்கு பாருங்க, பாடி வீட்டுக்கு வந்துரும்ன்ற மாதிரி ஒரு அலட்சணமா சொல்லிடுவாங்க. அதே மாதிரி என்ன ஆகும்னா அவங்க வீட்டுல போய் இறுதி சடங்குக்கு ரெடி பண்றாங்க. இந்த பொண்ணோட பாடி ரெண்டு நாள் கழிச்சு தான் போகும். அவங்க பாட்டி இருக்காங்களே, அவங்க பாட்டி வந்து அந்த வீணா கூட ரொம்ப க்ளோஸ். கண்டிப்பா இது வந்து ஒரு மர்டர் தான், மர்டர் தானா. ஏன்னா வந்து டக்குன்னு அவங்க பாட்டி வீட்டுல ஏதோ பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த பாடி வீட்டுக்கு வரதுக்குள்ளே ஒரு வாய்ஸ் கேட்கும், பாட்டி பாட்டி என்னை வந்து எனக்கு வலிக்குது, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ற ஒரு வாய்ஸ் கேட்டுட்டே இருக்கும். அப்படியே அவங்க யோசிப்பாங்க. அந்த பாக்ஸ் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருப்பா. அந்த பாக்ஸ் வந்து அவங்க வீட்டு ட்ரால இருக்கும். அந்த திறந்தா அதுல அந்த பொண்ணோட கட் பண்ண முடி ஒரு பாக்கெட்ல அந்த சலூன்ல இருந்து வாங்கிட்டு வந்தாலும் அந்த முடி இருக்கும். நீங்க யோசிங்க, அந்த பொண்ணு கையில தான் அந்த முடி இருந்துச்சு, பட் எப்படி அந்த வீட்டுல வந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. அவங்க பாட்டிக்கு வந்து அந்த கபோர்ட்குள்ள ஒரு அழுகுற சவுண்டு கேட்கும். அவங்க வந்து வீணா வீணான்னு கொல்லுவாங்க, பாட்டி பாட்டி என்னை காப்பாத்துங்க. அந்த பொண்ணு லாஸ்ட் டைம்ல இப்படிதான் அழு அழுதுருப்பா, என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க என்னை கொல்லாதீங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த அழுக குரல் கேட்கும். அவங்க பாட்டி சொல்லுவாங்க, என் பேத்தியை வந்து கொலை பண்ணியிருக்காங்க யாரோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படியே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே டக்குன்னு வந்து இந்த பொண்ணு ஃப்ரெண்ட் இருக்கா லிண்டா, அவ வந்து அவளோட இறுதி சடங்குக்கு வந்திருக்க மாட்டா. இறுதி சடங்கே முடிஞ்சிரும். ஏன் வந்திருக்க மாட்டான்னா, அவளுக்கு வந்து ஒரு கில்ட்டினஸ், இவ அவ கூட போயிருந்தா அவ செத்து இருக்க மாட்டா, நான் தனியா போனதால தான் வந்து இவ செத்து போயிருக்கா அப்படின்ற மாதிரி லிண்டாக்கு வந்து ஒரு கில்ட்டினஸ் இருந்திருக்கு. ஏன்னா அவனா லிண்டா அதே மாதிரி வீட்டுல படுத்துட்டு அழுதுட்டு இருப்பா. இவ ஃப்ரெண்ட் இறந்துட்டா இல்லையா, லிண்டாக்கு வந்து அவ கனவுல வந்து ஆஹ் அவ ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒரு ஒரு பிரேஸ்லெட் கொடுத்துருப்பா. அதை வந்து அவளோட முகமே ஹாரரா இருக்கும். கண்ணெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி ஆஹ் ஒரு டிஃப்ரெண்டான கலர்ல முகமே செதஞ்சிருக்கும். ஏன்னா இவனுங்க கொலை பண்ணானுங்க இல்லையா, அப்ப அந்த பொண்ணோட முகத்தை வந்து அவ்வளோ செதைச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு அவ்வளோ அழகா இருப்பா ஸ்டார்டிங் காட்டுறப்ப. அந்த பொண்ணோட டெட் பாடி பார்க்கும்போது அவளோட முகமே அப்படி இருக்காது. ஸோ அதே மாதிரி ஒரு உருவத்துல வந்து அந்த பொண்ணு பக்கத்துல வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பா. பேசிட்டு என்ன சொல்லுவானா, இந்த மாதிரி வந்து அஹ் நீ என்கிட்ட சொல்லுவல்ல, யாரு உன்னை வந்து புள்ளி பண்ணாலும் நீ விடாதன்னு சொல்லிட்டு, நான் உனக்கும் இதா சொல்வேன், எங்க பாட்டிக்கும் போய் சொல்லிடு, உங்களை யாரு புள்ளி பண்ணாலும் விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவா. டக்குன்னு அவளோட ஆவி வந்து இந்த பொண்ணோட முகத்துக்கு இவளோட முகத்துல போயிடும். இவ வந்து அலறி கத்தி எழுந்தப்ப ஆனா அந்த ஆத்மா வந்து அதுக்குள்ள போயிடும். அந்த அந்த உருவமே ஒரு மாதிரி அகோரமா இருக்கும். அதை வந்து அப்படி காட்ட மாட்டாங்க. டக்குன்னு அவங்க பாட்டியை காமிப்பாங்க. இங்க வந்து ஒருத்த ஒரு பிரஸ்காரன் வந்து இது வந்து கொலை, ஆக்சிடென்ட் கிடையாது அந்த போலீஸ் கிட்ட சொல்லுவான். போலீஸ் வந்து, யோ உன் வேலையை பாருயா, நாங்க எதுக்கு போலீஸ்க்கு படிச்சிருக்கோம், வந்து நீ வந்து சொல்ல வந்துட்ட, உன் வேலை என்ன, ப்ரெஸ்ஸா நீ, அந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்வாங்க. இந்த பிரஸ்காரன் வந்து விசாரிப்பான், இங்க என்னென்ன பைக் வந்துச்சு, என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஃபுல்லா அந்த சிசிடிவில வந்து அந்த பைக் ரைடு வந்தவங்க எல்லாம் காமிப்பாங்க. அவங்க ஒரு கராஜ்ல இருப்பானுங்க, ஒரு ஷெட்ல, அந்த ஷெட்டெல்லாம் போய் பார்ப்பான். ஸோ இது ஒரு கொலை அப்படின்ற மாதிரி இவன் இங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பான். இவன் வீட்டுல என்ன ஆகும்னா ஒரு சவுண்ட் அமானுஷமா சவுண்ட் கேட்கும். அப்போ அந்த பொண்ணோட உருவம் கிராஸ் பண்ணி போகும். இவனுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துடும். ஏன்னா இவன் வந்து அந்த பொண்ணை பத்தி ரிசர்ச் பண்றான்ல, இது கொலை அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த பொண்ணு இந்த ஃப்ரெண்டோட வீட்டுல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃப்ரெண்டுக்கு வந்து அந்த பொண்ணோட உருவம் வந்து பயங்கரமா தென்பட்டுட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அப்படியே ஒரு ஃபிளாஷ்பேக் காமிப்பாங்க. என்ன அப்படின்னா, அவங்க பாட்டி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, உன்னை யார் வந்து புள்ளி பண்ணாலும் அவங்களெல்லாம் நீ சும்மா விடக்கூடாது, நீ ஒரு பொண்ணா இருந்தானே என்ன இருந்தா யாரா இருந்தானே அவங்கள வந்து எல்லா இதுலயும் செவுல அடிச்சுட்டு வரணும் அப்படின்னு. என்ன ஃபிளாஷ்பேக் காமிப்பாங்கன்னா, ஒரு பையன் அவன் வந்து இந்த பொண்ணு மேல ஆசைப்படுவான். என்னன்னா இந்த பொண்ணோட இமேஜ் காமிப்பாங்க. இந்த பொண்ணு வந்து ஒரு மாடலிங்லாம் பண்ற மாதிரி, லைக் ஒரு மாடல் ரேம்ப் வாக்லாம் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த பொண்ணு வந்து ஒரு ரேம்ப் வாக் பண்ணிட்டு அழகான ஒரு போட்டோ இருக்கும். அப்படியே காமிக்கும் போது ஃபிளாஷ்பேக்ல என்ன காமிப்பாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து அவ கிளாஸ்ல இருப்பா, ஸ்கூல்ல வந்து ரேம்ப் வாக்லாம் பண்ணுவா, சூப்பரா ஒரு ரேம்ப் வாக்ல கலந்துட்டு ஒரு அழகி பட்டம் வாங்குவா. அந்த அந்த இடத்துல வந்து எல்லாரை விட இந்த பொண்ணு தான் அழகி அழகா இருப்பா வீணா. ஸோ அதை வந்து ஒரு ஒரு பையன் வந்து பாக்குறான். அவன் வந்து இந்த பொண்ணை எப்படியோ அடைஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுல இருந்து அந்த பொண்ணை வந்து சும்மா புலி பண்ணிட்டே இருப்பான். கையை பிடிச்சி இழுக்கிறது, அவளை டீஸ் பண்றது, இதெல்லாமே பண்ணிட்டு இருப்பான். அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, அந்த அந்த பையனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காளே, அவ வந்து வீணாவை போட்டு அடிப்பா. என் என் பாய் ஃப்ரெண்ட் வந்து உங்க மேல கண்ணு வச்சுட்டு இருக்கான், நீ வந்து ஒழுங்கா இருந்துக்கோன்னு போட்டு அடிச்சு துன்புறுத்துவா வீணாவை. வீணா அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்துதான் இந்த சலூனுக்கு போய் அந்த மால்ல ஹேர் கட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஃபிளாஷ்பேக், ஓகேவா? ஸோ அந்த சலூனுக்கு போயிட்டு வருவாங்க. இந்த பையன் எல்லா இடத்துலையும் டீஸ் பண்ணிட்டே இருப்பான். அன்னைக்கு அந்த சலூனை விட்டு வெளியே வரும்போது அந்த மால்லையுமே இந்த பையன் வந்து அங்கே நின்றுட்டு இருப்பான். இவளை கொடுமைப்படுத்தணும், இவளை எப்படியாச்சும் கடத்திட்டு போய் இவளை நம்ம அடையணும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அன்னைக்கு தான் இவன் வந்து அவன் ஃப்ரெண்டு ஜார்ஜோட பைக்ல வந்துருவாளா வீட்டை ட்ராப் பண்றதுக்காக. இவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டும் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து நடக்கும். ஸோ இதை தாண்டி என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க புள்ளி பண்ணிட்டே இருப்பான். இதை வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவா. அவ வந்து சொல்லுவா, நீ அவனை சும்மா விடாத அப்படின்னா. இவன் சொல்லுவா, உன்னை வந்து ரொம்ப ஒருத்தவங்க டார்ச்சர் பண்றாங்கன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்றத இவன் ஃப்ரெண்டு கிட்ட அந்த லிண்டா கிட்ட கேட்பா. அவ வந்து நான் என்ன பண்ணுவேன், அவனை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னா. ஏன் உனக்கு ஏதாவது இந்த மாதிரி நடந்துச்சானா சொல்ல மாட்டான். ஏன்னா ஒரு பாத்ரூம்குள்ள போவா. அந்த ஃபேஷன் வாக் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பாத்ரூம்குள்ள இவன் வந்து அந்த பொண்ணை லாக் பண்ணி கிஸ் பண்ண வருவான். இவ தள்ளி விட்டு அவனை அடிச்சுட்டு குடுகுன்னு ஓடி வந்துருவான். ஸோ இந்த விஷயத்த அவ யோசிப்பா, என்னை இப்படி பண்ணிட்டு இருக்கான் இவன், நான் இதை யார்கிட்ட ஷேர் பண்றது. இவ வந்து ஒரு ரொம்ப அழகான பொண்ணு, ரொம்ப அமைதியான பொண்ணு, யார் பேச்சுக்கோ போக மாட்டான். அப்படி இருக்கிறப்ப இவளால எதுவுமே சொல்ல முடியாத ஃப்ரெண்ட் கிட்டே அமைதியா விட்டுறா, மறைச்சிடுறா. ஸோ இவன் தான் இதை கொலை பண்ணியிருப்பான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே வந்து அந்த ஃபிளாஷ்பேக் சீன்ல காமிப்பாங்க. இவன் அந்த பையன் கூட வந்துட்டு இருந்தா இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க தான் அவளை அடிச்சு கீழே தள்ளியிருப்பாங்க. அந்த பையன் தான் அடிச்சு கீழே தள்ளியிருப்பான். ஸோ இதுக்கப்புறம் அவளுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத அந்த ஆத்மா தான் வந்து ஃபுல் கதையை சொல்லும். இவ அந்த பொண்ணோட முகத்துல உள்ள போயிட்டாளா, உள்ள போயிட்டு என்ன பண்ணுவா, அழுவா, எதுவும் சாப்பிட மாட்டா. அவங்க வீட்டுல கண்டுபிடிச்சிருவாங்க. அவன் முகம்லாம் ஒரு மாதிரி அந்த அடிச்சு போட்டிருப்பாங்களே, ஸ்கின்லாம் சதைஞ்சு அந்த மாதிரி இருக்கும். இவன் வந்து அவன் பாட்டியை வர சொல்லுங்க அப்படின்வான். இவங்க வீட்டுல இருந்து கால் பண்ணி மீனாவோட ஆவி வந்து லிண்டா மேல பூந்துருச்சு, அவ வந்து உங்களை கூப்பிடுறாங்கன்னா அவங்க தாத்தா பாட்டி அந்த வீணாவோட அக்கா இருக்காங்க, கசின் சிஸ்டர், இவங்க மூணு பேரும் வந்துருவாங்க. வந்தோடனே அந்த ஆவி வந்து எழுந்து உட்காரும், பாட்டின்னு கட்டி பிடிச்சி அழுவும். அந்த ஆவி கட்டி பிடிச்சி அழுது, எனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, நான் ஒன்றும் ஆக்சிடென்ட்ல சாகல, எனக்கு வந்து கொலை பண்ணிட்டாங்க, எப்படி கொலை பண்ணாங்க தெரியுமான்ட்டு அழுது அழுது அந்த ஆத்மா சொல்லும். அவ்வளோ கஷ்டமா இருக்கும் கேட்கவே. அந்த ஒரு ஒரு விஷயமும் அவ்வளோ வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். என்னன்னா அந்த ஆத்மா வந்து சொல்லும், என்னை வந்து ஆஹ் அந்த பையன் இருக்காளே அவன் அடிச்சு கொலை பண்ணானே அந்த ரேசர், அவனை சொல்லும் அவன் தான் வந்து கொலை பண்ணான். எப்படி கொலை பண்ணான் தெரியுமா, நாங்கள் பைக்ல போயிட்டு இருக்கும்போது மண்டையிலேயே ஒரு ராடை வச்சு அடிச்சு என் ஃப்ரெண்டையுமே அடிச்சு எங்களை கீழே தள்ளி என் காலெல்லாம் வந்து உடைச்சான், அந்த கம்பியை வச்சு தூள் தூளா உடைச்சி என் முகத்தெல்லாம் வந்து செதைச்சான். செதைச்சிட்டு என்னை அங்க எனக்கு பாதி உயிர் இருக்கு, அந்த உயிர் இருந்தும் தெரிஞ்சும் என்னை கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஷெட்டில் போட்டு என்னை வந்து ஆஹ் ரேப் பண்ணிட்டான். அதுவும் வந்து ரொம்ப இந்த உலகத்துல எந்த பொண்ணுக்கும் அப்படி நடக்கூடாது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமா என்ன ரேப் பண்ணான். என் கண்ணை வந்து ஒரு இது போட்டு ஒரு சொல்யூஷன்லாம் ஊத்தி க கட்டி ஒரு மாதிரி ஒரு கண்ணாடி மாதிரி போட்டு இது பண்ணிட்டான். அது பார்த்தா தான் அவன் கூட இருந்த அஞ்சு பேரையும் அவங்க அஞ்சு பேரும் வந்து என்ன ரேப் பண்ணாங்க. அதை வந்து இவ இந்த இவனையுமே அடிச்சு சாவச்சு இவனையும் கண்ணில் பார்க்க வச்சாங்க. அதை வீடியோலாம் எடுத்தாங்க. என்னையே வந்து அந்த கண்ணை திறந்துட்டு என் காலெல்லாம் அப்படியே ஒரு ராடை வச்சு குத்தி என் உடம்பு ஃபுல்லாவே அந்த ராடால குத்தி என்னை அவ்வளோ கொடூரமா ரேப் பண்ணாங்க. ஸோ அவனுங்களை வந்து நான் சும்மா விட மாட்டேன். நீ அவங்க சொல்லுவாங்க நீ ஆத்மா, இதுக்கு மேல நீ வந்து நீ இப்போ சுதந்திரமா இருக்கலாம், இதுக்கப்புறம் உன்னை யாரும் ரேப் பண்ண போறது கிடையாது நீ அப்படின்னு போது, இல்ல நான் அவனுங்களை சும்மா விட மாட்டேன், நான் ஒரு ஒருத்தரையும் கொல்லுவேன். சரி இது எப்படி போலீஸ்க்கு தெரியாம போச்சு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, அந்த போலீஸ்காரன் வந்து அந்த பையனோட அப்பா, அவன் வந்து அவன் பையன் வந்து மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக இது ஒரு ஆஹ் ஆக்சிடென்ட் அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க. அந்த ஒரு சீன்ல காமிப்பாங்க அப்படியே பிளாஷ்பேக்ல. அந்த போலீஸ் வந்து உங்க பொண்ணோட பேக்குன்னு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அந்த பேக்ல வந்து அந்த பொண்ணு கட் பண்ணிட்டு வந்தால சலூன்ல அந்த முடியை வச்சிருப்பா பாக்ஸ்ல, அதை வச்சா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சாலே அந்த போலீஸ் வந்து மறுபடியும் அந்த பாட்டிக்கிட்ட இருந்து பேக் வாங்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து அப்படியே ஒரு பிளாஷ்பேக்ல காமிப்பாங்க. ஸோ ஆனா அந்த முடியை அவங்க பாட்டி வீட்டுல பார்த்தேன்னு சொல்லுவாங்க இந்த பொண்ணு கிட்ட, அவங்க அக்கா கிட்ட சொல்லுவாங்க, நீங்க என்ன பாட்டி உளறிட்டு இருக்கீங்கன்னா, இல்ல இவ தான் கொண்டு வந்து நமக்கு ஏதோ சொல்ல வரா அப்படின்னும் போது யோசிப்பாங்க. இவங்க வந்து அந்த பொண்ணு சொல்லுவாள் அது எல்லாமே வந்து அவங்க அக்கா வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க, ஒரு ஃபோன் வச்சு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த பிரஸ்ல இருந்து வந்தாலே அவன் வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா என்ன கேளுங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பான். அவனுக்கு அனுப்பி விடுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், இதை வந்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணுவான். உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், சோசியல் மீடியால அப்லோட் பண்ணா அது எந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு எல்லா ஸ்கூல் எல்லாருமே பார்த்து இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயத்தை பத்தி யோசிப்பாங்க. ஆனா எல்லாரும் யோசிப்பாங்க, இது ஒரு பேய் வந்து சொல்லுதே, அது எப்படி, அது முகமே வந்து ஒரு ஹாரரா தான் இருக்கும் அந்த வீடியோல, இது இவங்க ஏதாவது வேஷம் போட்டு சொல்ல வச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி யாரும் நம்ப மாட்டாங்க. பட் ஆனா அது வந்து சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிருக்கும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்த போலீஸ்லாம் பார்த்திருப்பாங்க. இவங்க பாட்டி வந்து என் என் பேத்தி வந்து ஆவி வந்து லிண்டாவோட உடம்புக்குள்ள இருக்கு, வீணா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டா, அவளுக்கு வந்து மர்டர் தான் நடந்திருக்கு, அவளை வந்து துன்புறுத்தி ரேப் பண்ணியிருக்காங்க, அது வந்து உங்க ஸ்டேஷன்ல இருக்க ஒரு ஹையர் ஆஃபீஸரோட பையன் தான், ஸோ எப்படியாச்சும் அவனை பிடிச்சி ஜெயில போடுங்க, என் பேத்திக்கு நியாயம் கிடைச்சாகணும்னு சொல்லும் போது இவர் என்ன சொல்லுவாங்க, சோசியல் மீடியால போட்டதெல்லாம் ஓகே, யாராச்சும் இந்த காலத்துல ஒரு பேய் வந்து கதையை சொல்லுது, இது மாதிரி எனக்கு நடந்தது சொல்லுது, எப்படி நம்புவாங்க? உங்க பேத்தி உயிரோட இருந்து இந்த உண்மையை சொல்லியிருந்தா அதை நாங்க ஒத்துப்போம், பட் ஆனா இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு அந்த பிரஸ் ஆள் சொல்லுவான், டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க அவளுக்கு என்ன நடந்ததுன்னா நீங்க உடலுக்கு ஒரு ஆராய்வு பண்ணலாம் இல்லையா, எதுவுமே பண்ணலாம் இல்லையா, அவன் புதைச்சிருப்பாங்கல்ல அந்த இடத்துல போய் இந்த பொண்ணோட முடியை கட் பண்ணி பல்ல எடுத்துட்டு வருவாங்க. இந்த பொண்ணு ஆவியா வந்து ஏன் என் பல்ல கட் பண்ணீங்கன்னு அழுவா. வந்து ஒரு மாதிரி அவ பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி ஆறாரா இருப்பா, ரொம்ப அழுவா, என் முடி ஏன் கட் பண்ணீங்க அப்படிலாம் கேட்பா. ஏன்னா அவளுக்கு லாங் ஹேர்னா பிடிக்கும், கட் பண்ணதை கேட்பா. இதை எடுத்துட்டு போய் உடல் கூறு ஆராய்வுக்கு போவாங்க. பார்த்தா அந்த பொண்ணு ஆறு பேரால வந்து ரேப் பண்ணியிருக்கா அப்படின்றத வந்து உடல் கூறு ஆராய்வுல நிரூபிச்சிருப்பாங்க. அது ரொம்ப அவளை சிதைச்சிருப்பாங்க.
அந்த விஷயத்த அந்த பேய் சொல்லுச்சு இல்லையா, அது எல்லாமே உண்மை அப்படின்றது அந்த சோஷியல் மீடியால இருக்கவங்களுக்கு இன்னொரு ஒரு வீடியோவும் எடுத்து போட்டிருப்பாங்க. ஸோ இதுல இருந்து அந்த பொண்ணு வந்து துன்புறுத்தப்பட்டு ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்கா அப்படின்றத காட்டுவாங்க. இந்த பேய் என்ன பண்ணும்னா அவனை கொலை பண்றதுக்காக அவங்க வீட்டுல போய் இந்த பொண்ணு ஐஸ் கியூப்லாம் நல்லா சாப்பிடுவா. ஒரே ஐஸ் கியூபை கடிச்சு மெல்ற சவுண்ட் கேட்கும். அந்த வில்லன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து உட்காந்துட்டு இருப்பான், பயந்துட்டு இருப்பான். அவன் வந்து பேக் பண்ணி எங்கேயா அனுப்பிடலாம், இவனை சேவ் பண்ணி அவங்க அப்பா நினைச்சிட்டு இருப்பாரு. அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டுக்குள்ள போய் அவன் முன்னாடி போய் நிப்பா. இவன் வந்து அவங்க வீட்டு அவன் ரெஸ்ட் ரூம்குள்ள போவான், பாத்ரூம் ஃபுல்லா ஐஸ் கியூபா இருக்கும். எப்படிடா வந்ததுன்னு பார்த்தா அப்படியே ஒரு உருவம் அப்படியே வந்து நிற்கும். அவனை கழுத்தை பிடிச்சி ஃபர்ஸ்ட் இது பண்ணுவா. அடுத்து அந்த ராட் எடுத்து வாயில குத்துவா. அதுக்கப்புறம் காலில் அப்படியே அவனை காலை போட்டு குத்துனாங்க இல்லையா, அவளை எப்படி கொலை பண்ணாங்க அதே மாதிரி இந்த பொண்ணு அவனை கொலை பண்ணுவா. கொலை பண்ணதை அப்படியே மறுநாள் பார்த்தா இந்த பையன் இறந்துருப்பான். ஸோ இங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த பேய் வந்து லிண்டா உடம்புக்குள்ள பூந்து கதை சொல்லியிருப்பாள வீணா. ஸோ அந்த கதையை வந்து சோஷியல் மீடியால பார்ப்பாங்க. ஸோ போலீஸுமே வந்து நியூஸ்ல எல்லாம் போட்டுருவாங்க, இவ வந்து உண்மையாவே ரேப் பண்ணி கொலை பண்ண பண்ணிருக்கா, ஸோ இது உண்மையாவே நடந்திருக்கு அப்படின்றதா காட்டியிருப்பாங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு உண்மையான சம்பவம். உண்மையா ஒரு நாட்டுல ஒரு பொண்ணுக்கு நடந்த ஒரு அநீதி இது. உண்மையா ஒரு அவளோட ஃப்ரெண்டு உடம்புல ஆவி பூந்து அது நடந்திருக்கு. ஸோ அதை வந்து சோஷியல் மீடியால போட்டிருக்காங்க. அதை தான் வந்து ஒரு கதையா எடுத்திருப்பாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து ரொம்பவே சேஃப் வந்து ரொம்ப முக்கியம். எல்லாரும் வந்து சேஃபா இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எங்க என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு வந்து இங்க நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே சேஃபா இருந்துருங்க அப்படின்றத இந்த படத்தின் மூலியமா காட்டியிருப்பாங்க. ஸோ இதோட இந்த படத்தோட கதை முடியுது. இந்த மாதிரி சூப்பரான ஸ்டோரிஸ்லாம் பார்க்கணும்னா மறக்காம நம்ம Cine Corner subscribe பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய்.